Perfect. Perfect. Perfect.
இன்னைக்கு நம்ம முழு கேரட் வச்சு கேரட்டை கொஞ்சம் கூட நறுக்காம carrot halwa எப்படி செய்யணும்னு பார்க்க போறோம். carrot halwa செய்யணும்னு நினைக்கும் போது பால் இல்லையா, அப்ப இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. பால் கொஞ்சம் கூட யூஸ் பண்ணாம ஸ்வீட் ஸ்டால்ல கிடைக்கிற அதே டெக்ஸ்சர்லையும் க்ரீமியாவும் நம்ம இன்னைக்கு carrot halwa செய்ய போறோம்.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு நான் அரை கிலோ கேரட் எடுத்து அதை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதோட மேல் ஸ்கின்னை மட்டும் இந்த மாதிரி கத்தியால் லைட்டாக சீவி எடுத்துக்கிட்டு ரெண்டு சைடு ஓரத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பீட்ரூட் ஸ்கின் எடுக்கிறதுக்கு வச்சுருப்போம்ல, அதில் இந்த கேரட்டோட தோலை சீவனோம்னா கொஞ்சம் அதிகமான தோலோட சேர்த்து கேரட்டும் சேர்ந்து வரும். அப்போ அது வேஸ்ட்டு தானே. ஸோ இந்த மாதிரி கத்தியால் சீவும் போது கேரட் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம மேல் தோல் மட்டும் சீவிக்கலாம். இதே மாதிரியே எல்லா கேரட்டோட தோலையும் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அது நல்லா மெல்ட் ஆனதும் குக்கரில் எல்லா சைடும் நெய் படுற மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இதில் தோல் சீவி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சிருக்கிற கேரட்டை சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த ஹீட்லையே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. அதுக்கப்புறம் பாதி பீட்ரூட்டை தோல் சீவி ரெண்டு பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஹல்வா நல்லா கலராக வரணுங்கிறதுக்காக தான் பீட்ரூட் சேர்க்குறேன். இதையும் சேர்த்து வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குக்கரோட மூடியை போட்டு சும்மா அப்படியே மூடி வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்தில் அது கொஞ்சம் வெந்திருக்கும். இப்போ மூடியை திறந்து லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டீம் ஃபுல்லாக போனதும் மூடி திறந்து இப்போ ஒரு கத்தியால் ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை பொட்டேட்டோ மேஷர் வச்சு மேஷ் பண்ணிக்கலாம். மத்து இருந்துச்சுன்னா அதுலேயே மேஷ் பண்ணிடுங்க. மிக்சியில் மட்டும் போட்டுறாதீங்க, ரொம்ப ஃபைனாக பேஸ்ட் ஆகிடும். நம்ம கேரட்டை துருவியோ இல்லை கட் பண்ணியோ செய்கிறப்ப ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். நமக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்கும், ஆனால் செய்கிறதுக்கு கொஞ்சம் அலுப்பாக இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஸ்வீட் ஸ்டாலில் கிடைக்கிற மாதிரி டெக்ஸ்சர் வரணும்னா மேஷ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பால் சேர்க்க போகிறதில்ல, ஆனால் ஹல்வா க்ரீமியாக வரணுங்கிறதுக்காக அதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலையே இப்போ க்ரீம் செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் பத்து பதினஞ்சு பாதாமும் அதே அளவு முந்திரியும் சேர்த்துட்டு சுடு தண்ணி ஊற்றி பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இதை நம்ம குக்கரில் கேரட்டை வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே ஊற வச்சோம்னா சரியாக இருக்கும். பத்து நிமிஷம் ஊறினதும் பாதாமோட ஸ்கின் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை ஒரு ஜாருக்கு மாற்றிக்கோங்க. பத்து சில் தேங்காயும் ஊற வச்ச முந்திரியை தண்ணியோடவே சேர்த்துக்கிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் பால் மேலே வர்ற ஆடையையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாலாடை ஃபுல் அண்ட் ஃபுல் ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டில் இந்த க்ரீமை சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. நம்ம எப்படியும் வீட்டில் பால் காய்ச்சும் போது பாலாடை எடுத்து வச்சுருப்போம் நெய் காய்ச்சறதுக்காக. ஸோ அந்த பாலாடையை தான் நான் சேர்த்துருக்கேன். இதை வதக்குறப்ப நல்ல ஒரு வாசனை வரும். அந்த டைமில் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துட்டு மீடியம் டு லோ ஃப்ளேம்லையே அதை கலந்து விட்டோம்னா சர்க்கரை கரைஞ்சி லிக்யூட் கன்சிஸ்டன்சிக்கு வரும். நம்ம இதில் தேங்காயும் பாதாம் முந்திரி சேர்த்துருக்கிறதே சூப்பராக க்ரீமி டெக்ஸ்சருக்கு வந்துடும். பாலாடை என்கிட்ட இருக்குங்கிறதுக்காக மட்டும்தான் நான் சேர்த்துருக்கிறேனே தவிர மற்றபடி சேர்த்தே ஆகணும்னு கிடையாது. சர்க்கரை மெல்ட் ஆகி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் மூணு டேபிள் ஸ்பூன் பிளாக் எல்லோ ரைஸனும் பிஸ்தாவும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக பாதாம் முந்திரி பூசணி விதைன்னு உங்களுக்கு பிடிச்சதை சேர்த்துக்கோங்க. நான் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலை. நீங்கள் ஃபுட் கலர் சேர்க்குறீங்கன்னா இல்லை ரெட் கேரட்டில் ஹல்வா செய்கிறதா இருந்தால் இதே ப்ரொசீஜர்லையே பீட்ரூட்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம ஹல்வா செய்யணும்னா அதிகமாக நெய் தேவைப்படும். ஆனால் நம்ம இதில் முதல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூனும் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூனும் மொத்தமாக நாலு டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கோமே. நாலு டேபிள் ஸ்பூனுங்கிறது கால் கப் இருக்கும். ஹல்வா நல்லா திரண்டு வரும் இந்த மாதிரி. அவ்வளோ தாங்க carrot halwa வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த carrot halwa கோதுமை ஹல்வா, திருநெல்வேலி ஹல்வா மாதிரி சூவியாகவும் இருக்காது. ஏன்னா நம்ம இதில் எந்த ஒரு ஃப்ளாரும் சேர்க்கலை. ஸோ இது க்ரீமியாக தான் இருக்கும். நம்ம இதில் பால், பால்பவுடர், Condensed Milk எதுவுமே சேர்க்காம ஸ்வீட் ஸ்டாலில் கிடைக்கிற அதே டெக்ஸ்சரில் அட்டகாசமாக செஞ்சிட்டோம்ல. இதை ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக க்ரீமியாக இருக்குது. நெய் அதிகமாக சேர்க்காமலே ஸ்பூன்லேருந்து நைஸாக நழுவி கீழே விழுதுல்ல. நீங்களும் கண்டிப்பாக இந்த carrot halwa செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த carrot halwa உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் Priyanka Hot Food subscribe பண்ணுங்க. Thank you, bye.